Hi for the people, இன்னைக்கு பதிமூணாவது தொகுதியான கொளத்தூர் தொகுதியை தான் பார்க்க போறோம். இந்த தொகுதியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல யார் வின் பண்ணாங்க, எவ்வளவு வாக்கு வித்தியாசத்துல வின் பண்ணாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. tamilnadu சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கொளத்தூர் தொகுதியில பதிவு செய்யப்பட்ட வாக்காளர்களோட எண்ணிக்கை ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரத்தி நூத்தி இருபத்தி எட்டு. இதுல பதிவான வாக்குகளோட எண்ணிக்கை ஒரு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி எட்டு. நிராகரிக்கப்பட்ட வாக்குகளோட எண்ணிக்கை முன்னூத்தி எழுபத்தி மூணு. எலெக்ஷன்ல அமமுக சார்புல வேட்பாளர் என்ன ஆறுமுகன்றவங்க பெற்ற வாக்குகளோட எண்ணிக்கை ஆயிரத்தி எண்பத்தி ஒண்ணு. பாசக சார்புல வேட்பாளர் என்ன ஜமால் முகமது மீரான்றவங்க பெற்ற வாக்குகளோட எண்ணிக்கை ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு. நோட்டால பதிவான வாக்குகளோட எண்ணிக்கை ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பது. நாம் தமிழர் கட்சி சார்புல வேட்பாளர் என்ன கபில செல்வான்றவங்க பெற்ற வாக்குகளோட எண்ணிக்கை பதினோராயிரத்தி முன்னூத்தி நாலு. மக்கள் நீதி மய்யம் சார்புல வேட்பாளர் என்ன ஜெகதீஷ்குமார்ன்றவங்க பெற்ற வாக்குகளோட எண்ணிக்கை பதினாலாயிரத்தி இருநூத்தி பத்து. அதிமுக சார்புல வேட்பாளர் என்ன ஆதி ராஜாராம்ன்றவங்க பெற்ற வாக்குகளோட எண்ணிக்கை முப்பத்தி ஐயாயிரத்தி நூத்தி முப்பத்தி எட்டு. திமுக சார்புல வேட்பாளர் என்ன மு க ஸ்டாலின்றவங்க பெற்ற வாக்குகளோட எண்ணிக்கை ஒரு லட்சத்தி ஐயாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ரெண்டு. இந்த எலெக்ஷன்ல திமுகவை சேர்ந்த மு க ஸ்டாலின்றவங்க எழுபதாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி நாலு வாக்குகள் வித்தியாசத்துல வின் பண்ணிருக்காங்க. இந்த தொகுதியில மக்கள் இன்னும் எவ்வளவு பிரச்சனைகள் ஃபேஸ் பண்றாங்கன்னு பார்க்கலாம் வாங்க.
எங்கள் வீடெல்லாம் இடிச்சிட்டாங்க. இடிச்சிட்டு இங்கேருந்து எங்கேயோ லாங்காக கொடுக்குறாங்களா. எங்களுக்கு கடை வச்சிருக்கிறோம், எல்லாம் ரோட்டில் தான் கடை வச்சுக்கிறோம். இந்த ரோட்டில் இருக்கிற கடையை ஒதுக்கி கூட ஒரு கடை கொடுக்க மாட்றாங்க. அவர் வர டைமில் என்ன பண்ணுறாங்க, இருக்கிற எல்லாத்தையும் எடுக்க சொல்லிடுறாங்க கார்பரேஷனுக்காரங்க. அப்புறம் எப்படி அவருக்கு தெரியும் நாங்கள் இங்கே பிழைக்கிறோம், இந்த மாதிரி அன்னாடம் வாழ்கிறோன்னு எப்படி தெரியும்? அவர் வர டைமுக்கு சுத்தமாக இருக்கணுமா? அப்போ வர டைமுக்கு மட்டும் தான் சுத்தமாக இருக்கணுமா? டெய்லி வேலை செய்யணும்ல. டெய்லி வேலை செஞ்சால் ஏன் அன்றைக்கி ஒரு நாள் மட்டும் செய்கிறாங்க? நீ வந்து இதெல்லாம் என்ன சொல்கிறது தெரில.
குழா எடுத்துட்டாங்க, தண்ணி க கரண்ட்டு லைட்டும் கிடையாது. இருட்டில் இருக்கிறோம் அந்த பத்து வீடும் நாங்கள். இங்கே லைட்டே கிடையாது. ஆ சொல்லின்னு தான் இருக்கிறோம். எங்கே அது வருமா வருமா வரும் அப்படின்னாங்க. தண்ணி இல்லாத அப்புறம் எவ்வளோ பேர் போய் இதெல்லாம் சொல்லி இதோ டேங்கி தண்ணி எடுத்தாந்து விட்டுட்டு இருக்கிறோம். இதை தான் ஆள்றோம் நாங்கள். வேறு போரு கீரு ஒன்றும் கிடையாது எங்களுக்கு. என்ன கஷ்டத்தில் இருக்குது, இதோ வராங்க, அதை எடுக்கிறாங்க, இதை எடுக்கிறாங்கன்னு ஒரே புலம்பலாகுது. அதான் நாங்கள் என்ன பண்ணுறது, ஏதோ நாங்கள் தங்கறதுக்கு ஒரு இடம் இருந்துட்டாக்கா நாங்கள் போய் இன்னைக்கு கூட எடுத்துன்னு போயிடுவோம். எங்களுக்கு வீடு வேணும் உட்காரத்துக்கு, அவ்வளோதான். எங்களெல்லாம் முடியுமா போய் எதுவும் பாடுபட்டு வீடுலாம் சேர்க்க ஒன்றும் முடியாதடா. அதுக்கு தான் நாங்கள் வந்து இதுன்றோம். இப்போ எடுமான்னா நான் எங்கே எடுத்துன்னு ஓடுவோம்? ரெண்டு பேரும் கழனம் கழுவி இருக்கிறோம், எங்கே ஓடுவோம்? அதுக்கு தான் பார்க்குறோம். நம்மளால் வாடகையும் கட்டி இருக்க முடியாதுடா. அதுதான் அதுக்கு தான் கேட்குறோம். நல்லா.
பெரிய பிரச்சனை வந்து தண்ணி தான். மழை டைம்லன்னு வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே வீட்டுக்குள்ளே தண்ணி போயிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ இருக்க கிரவுண்ட் வாட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே லோவாக இருக்குது. இப்போ பெரிய எல்லாம் பெரிய பெரிய பில்டிங்ஸாக வந்திருக்கு இங்கே. இங்கே பெரிய பெரிய பில்டிங்ஸ் வந்தாலும் அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் வந்து பெட்டராக இருக்குது. பட் இன்னுமே வந்து அது நிறைய பேருக்கு வந்து போய் சேர்கிற மாதிரி இருக்கணும். ஒரு செட் ஆஃப் பீப்புளுக்கு வந்து என்ஜாய் பண்ணுறாங்க, ஒரு செட் ஆஃப் பீப்புள் வந்து இன்னும் சஃபரபிளாக தான் இருக்காங்க. அது எப்பவுமே வந்து ஒரு ஈக்குவாலிட்டியாக எல்லாருக்கும் ஈவனாக போகிற மாதிரி இருந்தால் பெட்டராக இருக்கும். மோர் ஓவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எஜுகேஷன், இன்னும் எஜுகேஷன் பார்த்தீங்கன்னா வந்து அது மற்ற கவர்மெண்ட்ஸோட நம்ம கவர்மெண்ட் எஜுகேஷன்ஸ் நல்லா இருக்குது. பட் ஸ்டில் வந்து இன்னும் ஆரம்ப கல்வி, கவர்மெண்ட் அந்த கல்வியெலாம் வந்து இன்னுமே கொஞ்சம் மேம்படுத்தணும்.
இதோ இங்கே கட்டுறாங்க ஹவுசிங் போர்டு, இங்கே கட்டினுக்கிறாங்க கேசி கேசி கார்டனில். அங்கே ஒரு இடம் கொடுக்கட்டும். நாங்கள் இங்கே இத்தனை முப்பது நாற்பது வருஷமாக ஐம்பது வருஷமாக இங்கே இருக்கிறோம். எங்களை இங்கேருந்து அங்கே அனுப்பிச்சாக்கா அங்கே எப்படி நாங்கள் பிழைக்க முடியும்? இந்தமாரி மீன் கடைலாம் போட முடியுமா?
விலைவாசி உயர்வு, கரண்ட் பில்லு ஏறினதுலேருந்து அத்தியாவசிய பொருள் எல்லாமே ஏறி போச்சு.
ஸோ வீடியோவில் பார்த்துருப்பீங்க, இந்த தொகுதியில் மக்கள் இன்னும் எவ்வளோ பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணுறாங்கன்னு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு போய் இப்பயாச்சும் மக்களோட கோரிக்கை நிறைவேற்றுங்கன்னு சொல்லிட்டு we for the people சார்பாக கேட்டுக்கிறோம்.